உயிரோடு கலந்தவள் பார்வை இரண்டு. அந்த வீட்டை பொ பொறுத்தவரை இரவு மட்டும் முடிந்த அளவு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உட்கொள்வார்கள். அனைவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு ஹாலுக்கு வந்திருக்க தன் அறைக்கு செல்வதற்காக மாடியேறப் போனான் சுந்தர். பெற்றவர்கள் தன்னை அழைப்பது தெரிய திரும்பி என்ன என்பதைப் போல பார்த்தான். உன் கூட கொஞ்சம் பேசணும் என்று தந்தை சொல்ல, சொல்லுங்க என்று அவருடன் சோபாவில் சென்று அமர்ந்தான். என்னம்மா என்று அவன் தன் தாயை பார்க்க, கண்ணா ரெண்டு நாளைக்கு முன்னாடி உன்கிட்ட பேசின மாதிரி எல்லா ஜாதகங்களையும் வச்சு பொருத்தம் பார்த்தோம். அதில் நாலு ஜாதகம் ரொம்ப பொருந்தி இருக்கு. அதில் உனக்கு பிடிச்ச பொண்ணை நீ தேர்ந்தெடுத்துட்டா போதும் என்றவரை எதுவும் பேசாமல் பார்த்தான் சுந்தர். என்னப்பா? உங்க இஷ்டம்னு சும்மா ஒரு வார்த்தை சொன்னேன், அதுக்கே இந்த அளவுக்கு போயிட்டீங்களா என்று தன்னை பெற்றவர்களை பார்த்தான். அப்ப கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லையா என்று தனது அத்தையின் அருகில் வந்து அமர்ந்தாள் இந்துமதி. இல்லாம இவ்வளவு சீக்கிரம் எதிர்பார்க்கல, அவ்வளவுதான். சரி, அப்ப கல்யாணத்தை வேணும்னா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். ஆனா இதுல ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிடேன் கண்ணா என்றார் அமுதா. என்னப்பா ரொம்ப யோசிக்கிற என்று தனது தந்தையும் கேட்க, எல்லோரும் ஒரு முடிவோட தான் இருக்கீங்கன்னு தெரியுது என்றான் சுந்தர். பின்ன என்று அவனுடைய அண்ணன் பிரபாகர் வர, அப்ப நான் மட்டும்தான் இங்க மிஸ்ஸிங்கா, இது ரொம்ப அநியாயம் என்று பிரீத்தியும் வந்து சேர்ந்தாள். இது வேண்டாம் என்று தனது தன் கையிலிருந்த நாலு ஜாதகங்களில் ஒன்றை மட்டும் ஒதுக்கி வைத்துவிட்டு மீதியை மகனிடம் நீட்டினார் அமுதா. ஜாதகங்களுடன் போட்டோவும் இணைக்கப்பட்டிருக்க, என்னதான் பொருத்தம் இருக்கிறது என்றாலும் போட்டோவை பார்த்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதா என்று சிரிப்புதான் வந்தது சுந்தருக்கு. வேண்டாம் என்று தனது தாய் ஒதுக்கி வைத்திருந்த ஜாதகத்தை கையில் எடுத்தவன் அதற்கு பிறகுதான் அதனுடன் இணைக்கப்பட்டிருந்த போட்டோவை பார்த்தான். இந்த ஜாதகமாகத்தான் இருக்க வேண்டும். அதை காட்டி அந்த பெரியவர், அதாவது ஜாதகங்களை கொடுப்பவர் தனது தாயிடம் சொன்னதுதான் நினைவுக்கு வந்தது அவனுக்கு. ஒற்றை பெண், தாயும் மகளும் மட்டும்தான். ஏழை குடும்பம். கணவனிடமிருந்து விவாகரத்து வாங்கி கொண்டு பதினெட்டு வருடங்களாக தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றாலும் தனது பெண்ணை பிரமாதமாக வளர்த்திருக்கிறார் அந்த அம்மா. ஆனாலும் வசதியை வைத்து பார்க்கும்போது அவர்கள் உங்கள் அருகில் கூட நிற்க முடியாது என்று அவர் சொன்னதுதான் நினைவுக்கு வந்தது. அந்த கோபால் தாத்தா முப்பது வருடங்களுக்கு மேலாகவே அந்த குடும்பத்திற்கு பழக்கமானவர். தவறாகவோ மிகைப்படுத்தியோ அவர் எப்பொழுதும் எதையுமே சொல்பவரல்ல. அதனாலேயே அவர் கைவசம் இருக்கும் ஜாதகங்களை அவ்வப்போது அவனது தாய் கேட்டு வாங்குவது உண்டு. என்னப்பா ஏதோ யோசனையில இருக்க என்று கேட்ட தனது தாயிடம், இந்த பொண்ணை வேணும்னா பார்க்கலாமா என்று அவர் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்திருந்த ஜாதகத்தை காட்டிச் சொன்னான் சுந்தர். தனது கொழுந்தனார் கொடுத்த ஜாதகத்தை வாங்கி பார்த்துவிட்டு இதுவா என்று சற்று அதிர்ச்சியுடன் கேட்டாள் இந்துமதி. இந்த இடம் வேண்டாமே கண்ணா என்று தாய் சொல்ல, ஏன் என்று கேட்டான் மகன். அவங்க வசதியில ரொம்பவும் குறைஞ்சவங்க, அதோட மற்றபடியும் ஒன்றும் நல்லா இருக்கிற மாதிரி தெரியலப்பா. ஆனா பொருத்தம் இருக்குதானே, அது மட்டும் இருந்து என்னத்துக்கு என்று அமுதா சொல்ல, அதானே நம்ம அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்க வேண்டாமா என்று தானும் தனது அத்தையுடன் சேர்த்து கொண்டாள் இந்துமதி. ஆமா சுந்தர், அம்மா கையில் இருக்கிற மற்ற ஜாதகங்கள் மூன்றுமே நம்ம வசதிக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்ற மாதிரியான இடங்கள். அதோட நம்ம குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கிறத அவங்க எல்லோருமே பெருமையாக நினைக்கிறாங்க என்று ஒரு தந்தையாக தானும் சொன்னார் கிருபாகரன். கைமறைவில் ஒரு கொட்டாவியை வெளியிட்டு கொண்டே, நான் சொன்னதை வேணும்னா பாருங்க, இல்லைன்னா விடுங்க, இன்னொரு வருஷம் போகட்டும் என்று தன்னை பெற்றவர்களை பார்த்து சொன்னவன், சரிப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று எழுந்து கொண்டான். அவன் ஒன்றை நினைத்து விட்டால் அது நடக்கிறதோ இல்லையோ மற்றவர்கள் சொல்வது கண்டிப்பாக நடக்காது என்பது தெரிந்த விஷயம் என்பதால் அதற்கு மேல் யாரும் எதையும் பேசாமல் மேலே ஆக வேண்டிய வேலைகளை பார்க்க ஆரம்பித்து இருந்தார்கள். நான் எப்படிம்மா உன்னை மட்டும் தனியாக விட்டுட்டு டூருக்கு போவேன் என்றாள் சசிரேகா. உன் கூட வேலை செய்கிற மாலினி கிட்ட கூட பேசினேன், எல்லாருமே தான் போக போகிறாங்களாம், நீயும் போயிட்டு வா சசி என்றாள் அவனது தா அவளது அம்மா சுகந்தி. சசி சொல்லுங்கம்மா, இன்னைக்கு உனக்கு கொஞ்சம் டைம் இருக்குமாமா? எதுக்குமா? கரண்ட்டு பில் கட்டிட்டு போகணும், நாளைக்கு வேணும்னா கட்டிடுறேம்மா, இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கே. பரவாயில்லம்மா, நாள் ஆக ஆக கூட்டம் ஆயிடும், நான் வேணும்னா பக்கத்து வீட்டு நித்யன் தம்பிக்கிட்ட கொடுத்து கட்ட சொல்லிடுறேன். எதுக்குமா நம்மளால மற்றவங்களுக்கு சிரமம் என்றாள் சசி. ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பதை கேட்டுக்கொண்டே உள்ளே வந்த நித்யனை இருவரும் வரவேற்றனர். ஆன்ட்டி, நானும் இப்போ என்னோட கரண்ட் பில் கட்ட தான் போகிறேன், உங்கள் அட்டையை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் சேர்த்தே கட்டிடுவேன் என்றான் நித்யன். அவன் சொன்னதை சொல்வதை மறுத்து எதையோ சொல்வதற்காக சசிரேகா வாயை திறக்க அதற்குள் முந்திக் கொண்டான் நித்யன். இப்படி ஏதாவது ஒரு உதவியாவது நான் செஞ்சு கொடுத்தாதான் நானும் குற்றமில்லாமல் உங்ககிட்ட ஏதாவது உதவி வர உதவி கேட்டு வர முடியும் என்றான். அதுலேயும் ஆன்ட்டி எனக்கு நிறைய உதவி செய்கிறாங்க, எனக்கு கொரியர் சிலிண்டரு வரும்போதெல்லாம் வாங்கி வச்சிடுறாங்க, சமையல் வேலையில் ஹெல்ப் பண்ணுறாங்க, இன்னும் எத்தனையோ என்று அவன் சொல்லி கொண்டிருந்த போதே கரண்ட் ரீடிங் அட்டை மற்றும் பணத்தோடு வந்தார் சுகந்தி. அதை அவரிடமிருந்து வாங்கி சென்று விட்டான் நித்யன். அவர்களுடைய வீட்டிற்கு அடுத்ததாக இருக்கும் வீட்டில்தான் நித்யனும் வாடகைக்கு குடியிருக்கிறான்.
ஆண் துணை இல்லாத தனது வீட்டிற்கு உதவும் மனப்பான்மை உடைய அந்த நல்ல இளைஞன் பக்கத்து வீட்டில் வசிப்பதை சற்று தைரியம் கொடுத்தது சுகந்திக்கு. அம்மா, நான் வேலைக்கு கிளம்புறேன். நீங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டு மெதுவாக போய் கடையை திறங்க போதும் என்றாள் சசிரேகா. ஓய்வே இல்லாம ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக உழைக்கும் மகளை நினைக்க பெருமையாக இருந்தது சுகந்திக்கு. அவர்களுடையதும் வாடகை வீடுதான். வீட்டின் முன்பகுதியை கடையாக்கி இருந்தார்கள். காயின் டெலிஃபோன் பூத், கொஞ்சம் ஸ்டேஷனரி பொருட்கள் மற்றும் இவரோடு ஒரு பெட்டி கடைக்கான பொருட்களும் கொஞ்சம் இருந்தன. கடையிலிருந்து வரும் மாத வருமானம் கிட்டத்தட்ட வீட்டு வாடகைக்கு மட்டும்தான் சரியாக இருந்தது. வீட்டு செலவு, பால், எல்ஐசி எல்லாமே சசிரேகாவுடைய சம்பளம்தான் உதவியது. நிலைமை இப்படியே போய்கொண்டிருந்தால் மகளை எப்படி திருமணம் செய்து கொடுப்பது என்ற கவலை சில வருடங்களாகவே அவருக்கு நிறைய இருந்து வருகிறது. அன்று அலுவலகத்திற்குள் சென்றவுடன் அனைவருக்கும் பொதுவாக ஒரு குட் மார்னிங் சொன்னாள் சசி. சசி, டூருக்கு போகிறத பற்றி என்ன டிசைட் பண்ணியிருக்க என்று தோழிகள் கேட்க, பார்க்கலாம் என்றாள் சசி. போடி, நீ வரலன்னா நல்லாவே இருக்காது. கண்டிப்பாக வர ட்ரை பண்ணுறேன் மாலினி. ஓ, அப்போ நீ வரக்கூடாதுன்னு டிசைட் பண்ணியிருக்கிறது நல்லா தெரியுது என்றாள் அவள். நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும் என்று கூறி அவள் மனதை கலைத்து டூருக்கு அழைத்து சென்று விட்டனர். மகளை சுற்றுலாவிற்கு அனுப்பிவிட்டு வீட்டிற்கு வந்த சுகந்திக்கு திடீரென மயக்கம் வர நித்யன் உடனடியாக அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க ஆண்டி, இன்னும் ஒரே ஒரு செக்கப் தான் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம் என்றான் நித்யன். மூன்று நாள் சுற்றுலாவை முடித்துக்கொண்டு மகள் திரும்பி வந்தபோது சிரித்த முகத்துடன் அவளை வரவேற்றாள் சுகந்தி. என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க என்றாள் சசி. அது சரிதான், வாடாம்மா, பசியோட வந்திருப்ப, குளிச்சுட்டு முதல்ல சாப்பிடு. அப்புறம் டூர்லாம் ஜாலியாக இருந்துச்சா? ஓ, ரொம்ப ரொம்ப. முதல்ல உங்கள் சந்தோஷத்துக்கான காரணத்தை சொல்லுங்கம்மா என்றாள். தாயின் செய்கை சற்று வித்தியாசமாக இருக்க பேசாமல் சாப்பிடுவதில் முனைந்தாள் சசிரேகா. சில வினாடிகளில் கோபால் தாத்தா வந்துட்டு போனாருமா என்று மகளை பார்த்தார் அவர். எதுக்கு என்று எரிச்சலுடன் பட்டென்று கேட்டவள் தாயின் பார்வையில், இல்லை, அவர் அவசியமில்லாமல் வரமாட்டாரே, அதனால தான் கேட்டேன் என்றார். ஆமாம், அவசியத்தோட தான் வந்துட்டு போனார். உன் ஜாதகத்தை இரண்டு மூன்று இடங்கள்ல கொடுத்திருந்தார். அதில் ஒரு இடத்துல இருந்து வர்ற வாரம் உன்னை பொண்ணு பார்க்க வராங்களாமா. என்னம்மா இது? எது? இப்போ ஒன்றும் எனக்கு கல்யாணம் வேண்டாம். ஏன் வேணாம்னா வேணாம், அவ்வளவுதான். பின்ன எப்போ பண்ணிக்குவ? அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ வேணாம்.
என்னடி இப்ப வேண்டாம்? நீதான் எனக்கு ஒரு பெரிய கவலையா இருக்க. உனக்கு மட்டும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டேனா நான் எவ்வளவு நிம்மதியா இருப்பேன் தெரியுமா? இந்த ஒரு விஷயத்துல நான் சொல்றதை நீ கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும். சரிம்மா. சாதாரணமா ஒரு காய்ச்சல் சளி என்றாலே என்னாச்சு ஏதாச்சு என தன்னை ஒரு வழி செய்துவிடும் மகளுக்கு மட்டும் தனக்கு உடலில் இவ்வளவு பெரிய பிரச்சனை இருப்பது தெரிந்தால் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. அதனால்தான் அப்போதைக்கு அந்த பிரச்சனை மகளுக்கு தெரியவே கூடாது என்பதிலும் அவர் உறுதியாக இருந்தார். அதற்கு கடவுளே உதவி செய்தார் போல சரியாக அந்த நேரம் பார்த்து மகள் சுற்றுலாவிற்கு சென்றிருந்தது வேறு மிகவும் உதவிகரமாக அம அமைந்து விட்டிருந்தது. சசிரேகாவுக்கு நான்கு வயது இருக்கும்போது அவளுடைய தந்தை இரும் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் அவருடைய பெற்றோர்களுக்காகவும் சமூக அந்தஸ்துக்காகவும் மட்டுமே தன்னை திருமணம் செய்து கொண்ட கணவனுக்கு தங்களது திருமணத்திற்கு முன்பிருந்தே அந்த பெண்ணுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. மனைவியிடம் இருந்து பலத்த எதிர்ப்பு வரும் என்பதை அவர் எதிர்பார்த்திருந்தா இருந்தார். என்றாலும் ஒரேடியாக நின்று விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பும் வரை மனைவியின் கோபம் செல்லும் என்று அவர் சிறிதும் எதிர்பார்த்தார் இல்லை. அப்படி விவாகரத்து வாங்கி கொண்டு பிரிந்து சென்ற மனைவி தன்னிடம் இருந்து எந்த உதவியும் பெற்றுக்கொள்ளாமல் அதே வைராக்கியத்துடன் தனியாக நின்று தனது மகளை சிறப்பாக வளர்த்ததும் அவரது தன்மானத்திற்கு ஒரு அடியாகத்தான் இருந்தது. தன் தந்தையே இருந்து வளர்த்திருந்தால் கூட எப்படி வளர்த்திருப்பாரோ அதே போலதான் மிக பெரிய பள்ளியில் படிக்க வைத்து அவள் விரும்பிய கலைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்து தானும் சிறப்பாக மகளை வளர்த்திருந்தார். ஏற்கனவே இப்படி ஏதேதோ எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர் மூன்று நாட்களுக்கு முன்னர் வந்த இதய பிரச்சனையில் மகளுக்கு என்று ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுக்காமலே போய் சேர்ந்து விடுவோமோ என்று மிகவும் மனமுடைந்து போயிருந்தார். தனது மகளுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற ஆசை மட்டும் சுகந்திக்கு இருந்தது. திடீரென தங்களது வீட்டிற்கு பொருத்தமே இல்லாதது போல பெரிய பெரிய கார்களும் நிறைய புதிய மனிதர்களும் வந்துவிட்டு போனதில் தனக்கு சம்பந்தமில்லாத எதுவோ நடப்பதை
சசிரேகா அறிந்தார்.
போன்ற ஒரு விசித்திரமான உணர்வுதான் சசிரேகாவுக்கு. இருந்திருந்து தனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா என்று நெஞ்சு கூட அதிர தனது தாய்க்காக தானே த என்று தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டு முகத்தில் எந்த வித்தியாசமும் தெரிந்து விடாதவாறு நடந்து கொண்டாள். மாப்பிள்ளை பார்க்க கம்பீரமாக ராஜா மாதிரி இருக்கிறார், நம் சசிக்கு ஏற்ற பிரமாதமான ஜோடி என்று அக்கம் பக்கத்தினர் பேசிக்கொள்வது சுகந்திக்கு காதில் விழுந்தது. ஆறடி உயரத்தில் செதுக்கி வைத்திருந்த உடற்கட்டுடன் இருந்தவனுக்கு அவன் போட்டிருந்த வெண் வெண்ணிற ஃபுல் ஃபே ஃபுல் ஹேண்ட் ஷர்ட், நீல நிற ஜீன்ஸ் கனகச்சிதமாக இருந்ததை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள் சசி.
பொதுவாக எந்த ஆணையும் ஏறெடுத்தும் பார்க்காதவள் அவள். காரணம் குடும்ப சூழ்நிலை வேறு. சுந்தரும் சசியை விழி மூடாமல் பார்த்து ரசித்து கொண்டிருந்தான். அவனுடைய முகம் எங்கோ பலமுறை பார்த்து பழக்கப்பட்டது போலவும் தோன்றியது சசிரேகாவுக்கு. அதற்கு பிறகு மாப்பிள்ளை வீட்டினர் அனைவரும் வீட்டிற்கு சென்றுவிட சுந்தரும் ச சுந்தருக்கும் சசியின் உருவம்தான் மனதில் வந்து வந்து போய்க் கொண்டிருந்தது. உடனே சசியின் நம்பரை கோபால் தாத்தா மூலம் வாங்கி அன்று இரவே ஃபோன் செய்தான். திடீரென சசியின் கைபேசி சினுங்க, ஹலோ யார் என்றாள் சசி. நான் யாருன்னு கண்டுபிடி என்று செல்லமாக சொன்னான் சுந்தர். ஓ நீங்களா? என் நம்பர் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? அதெல்லாம் இருக்கட்டும் சசி, முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா என்றான் சுந்தர். பிடிச்சிருக்கு என்று சொல்ல அவளுக்கும் ஆசைதான். ஆனால் முதலில் தான் சொல்லாமல் அவருக்கு பிடித்திருக்கிறதா என்றாள். இவ்வளவு அழகான தேவதையை யாருக்கு பிடிக்காது என்றான் என்றான் சசி சுந்தர். என்னடி சசி பேச்சையே காணோம் என்றான் சுந்தர். என்ன டீன்லாம் சொல்றீங்க, அப்புறம் நானும் வாடா போடான்னு சொல்லட்டுமா என்றாள் சசி. நீ என்னை மாமான்னு மட்டும் கூப்பிடு சசி, முதல்ல கல்யாணம் நடக்கட்டும் அப்புறம் பேசிக்கலாம் என்றாள் Sasi. Sasi I love you Sasi, நான் பொற பார்த்த முதல் பார்வையிலேயே நான் என்னை பறி கொடுத்துட்டேன் சசி. நீ மட்டும் என்ன ஒன்றுமே பதிலே சொல்ல மாட்டேங்கிற, என்னை பிடிச்சிருக்கா இல்லையான்னு என்னை ஃபோன்லேயே காதல் அம்பு விட்டு கொண்டிருந்தான் சுந்தர். ஏங்க உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு விடிஞ்சே போச்சுங்க, நான் எந்திரிச்சு வேலைக்கு போகணும், ஓகேவா பாய் என்றாள் சசி. ஃபோனை வைக்க மனமில்லாமல் ஓகே பாய் டி என்று செல்லமாக சொன்னால் சொன்னான் சுந்தர். வீட்டில் திருமண வேலைகள் அனைத்தும் இயந்திரகதமாக நடந்து கொண்டிருந்தது. தொடர்ந்து வந்த ஒரு மாதத்திற்குள்ளேயே திருமண தேதியும் குறிக்கப்பட்டிருந்தது. மகளின் திருமணத்திற்கு என்று பல வருடங்களாக சேர்த்து வைத்திருந்த பணத்தை எடுத்து ஓரளவு நன்றாகவே சீர்முறைகளை வாங்கி சேர்த்தார் சுகந்தி. தொடர்ந்து வந்த நாட்களிலேயே நிச்சயிக்கப்பட்டிருந்தது போல சசிரேகா சுந்தரின் திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. இனி மூன்றாவது தொடரில் பார்க்கலாம். இந்த கதை பிடித்திருந்தால் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.